To seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2025இல் வெளியிட்ட வாக்காளர் கணக்கீட்டு பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வாக்காளர் கணக்கீட்டு பட்டியல் 6/1/2025இல் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் கரண்ட்டாக இந்த பட்டியல் தான் இருக்குது. இப்போ தான் 2026க்கான தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று இருக்குது. இந்த பணிகள் எல்லாம் முடிஞ்சு 2026 ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேலே தான் 2026க்கான பட்டியலை ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ வாங்க 2025க்கான பட்டியலில் நம்ம பெயர் இருக்கிறதான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எலக்ட்ரல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ எலக்ட்ரல் சர்வீஸை சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் அவர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழவே எலக்ட்ரல் சர்வீஸ்ன்னு சொல்லி இருக்கும். அது கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறங்க. இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் 2025 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே ஃபஸ்ட்டு உள்ள option final publication of electoral roll 2025 அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி தான் நம்மளுடைய லிஸ்ட்டை நம்ம செக் பண்ண போகிறோம். அது கீழே இன்னும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஆப்ஷனாக செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இப்போ அடுத்த வருஷம் 2024, 2023 இப்படி எல்லா வருஷத்துக்குமான பட்டியலை நம்ம அதில் செக் பண்ணி பார்த்துக்கரலாம். இப்போ நம்ம first option final publication of electoral roll 2025 அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகுது. அந்த பேஜில் வாக்காளர் பட்டியலை PDF ஃபார்மெட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜில் மேலே மாவட்டம் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய மாவட்டம் என்னமோ அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. அது கீழே உங்களுடைய சட்டமன்ற தொகுதி கேட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. கீழே சரிபார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போயிடும். இப்போ அடுத்த பேஜில் தமிழ்நாடு அரசு தேர்தல் துறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜில் உங்களுடைய பாகம் எண், வாக்குச்சாவடியினுடைய முகவரி, தெருவினுடைய பெயர் இதெல்லாம் ஷோவாயிருக்கும். அதில் உங்களுடைய பாகம் எண் என்ன அப்படின்றத பார்த்து